வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி வெர்பெனா. இந்த செடியோட பூவை பாருங்கள். எவ்வளோ இந்த பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி வந்து நேற்று என் ஃப்ரெண்டோட கார்டனில் இருந்து கொஞ்சோண்டா உடச்சிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று உடச்சது இன்றைக்கி காலையில் தான் நான் என்னால் இந்த இதை கொண்டாந்து மாடியில் தண்ணி தொட்டியில் தண்ணியில் வச்சுருக்கேன். இது அவங்ககிட்ட ரெண்டு கலர் இருந்துச்சு, ரெண்டு கலரையும் உடச்சிட்டு வந்திருக்கேன். ஒன்று பூவோடு எடுத்துகிட்டு வந்தேன், பிங்க் கலரு. இந்த குச்சி வந்து வயலட் கலரு நான் உடச்சிட்டு வந்தது. ரொம்ப காஞ்சி போய் வதங்கி போயிருந்துச்சி. பிடுங்கினோடனே கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூலாம். இப்போ தண்ணியில் போட்டு ஒரு இருபது நிமிஷத்தில் நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணியில் வச்சுருந்துட்டு மண்ணில் நடப்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது காற்றுலேயே கூட வேர் விடுது. இது நான் உடச்சிட்டு வரையில் இது காற்றுல தான் இருந்துச்சு. இந்த வேரை பாருங்கள். இது வந்து அவங்க ஹேங்கிங் பாட்டில் வச்சுருந்தாங்க, தொட்டியில் தொங்க விட்டு தான் வச்சுருந்தாங்க. அந்த தொட்டியில் இருக்கிற மண்ணை லேசாக பிடிச்சி வேரை பாருங்கள் எவ்வளோ விட்டுருக்குன்னு. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூவும் கலரும், பூவோட கலர் பயங்கரமாக இருந்துச்சு. இதை நம்ம கூட அந்த கூகுளில் சர்ச் பண்ணையில் இந்த பூ வந்து தேனீக்களையும் வண்ணத்து பூச்சிகளையும் ஹம்மிங் பேர்டையும் இழுக்குமா, கவர்ந்து இழுக்கும் தன்மை கொண்டதுன்னு போட்டிருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தொட்டியில் தூக்கி வச்சு வளர்த்து பார்க்கணும். பார்ப்போம் எப்படி வளருதுன்னு. பூக்களோட வண்ணத்தை பாருங்கள், அருமை. நன்றி.